Arakkonam நகர திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் பிறந்தநாள் விழா. அரக்கோணம், ஜூன் நான்கு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழர் அறிஞர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா சுவால்பேட்டை பிள்ளையார் கோவில் அருகில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு நகர செயலாளர் வி எல் ஜோதி தலைமை தாங்கி கலைஞர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சோளிங்கர் நரசிம்மர் மலைக்கோயில் அறங்காவலர் குழு உறுப்பினர் ராஜ்குமார், நகர மன்ற தலைவர் லட்சுமி பாரி, நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், நகர பொருளாளர் ரமேஷ்பாபு, மாவட்ட பிரதிநிதிகள் லிங்கம், தமின் அன்சாரி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் சரவணன், மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் மாலி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அன்பு, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ஜெனீஷ்குமார், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் நவீன், நகரமன்ற உறுப்பினர்கள் ராஜன்குமார், வடிவேல்வண்ணன், ஜெயபால், கங்காதரன், சிட்டிபாபு, தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ஷாயின் அலி, தினேஷ்குமார், அன்புவாணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாவட்ட பிரதிநிதி ஆர் கே லிங்கம் தலைமை தாங்கினார். நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி, நகரமன்ற உறுப்பினர் கங்காதரன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக நகர செயலாளர் வி எல் ஜோதி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி, இனிப்பு மற்றும் ஐஸ்கிரீம் வழங்கினார். மேலும் அரக்கோணம் நகரத்தில் உள்ள முப்பத்தாறு வார்டுகளிலும் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.